Villupuram railway கேட்டில் நில் என்ற தமிழ் வார்த்தை அழிக்கப்பட்டு தெலுங்கில் எழுதப்பட்ட நிலையில் கடும் எதிர்ப்பு காரணமாக மீண்டும் தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது. அது பற்றி அப்பகுதி மக்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை பார்க்கலாம்.
வந்து வண்டிமேடு வெராட்டிக்குப்பம் ரோடு. இந்த கே ரயில்வே கேட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் இருந்துச்சு. இப்போ தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷில் இருக்குது. தமிழ் படிக்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் தெரியும். வரி மட்டும் தமிழ்நாட்டுக்காரன் கட்டணும், தெலுங்கானாவில் இவங்க போட்டால் என்ன அர்த்தம்? நில்லு ஸ்டாப்பு அப்படின்றது இப்போ அதுக்கு பதிலாக வந்து தெலுங்குலேயும் ஹிந்திலையும் இருக்குது. அது வந்து எங்களுக்கு தமிழை புறக்கணிக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. நீங்கள் தயவுசெய்து தமிழில் எங்களுக்கு போர்டு வச்சு கொடுங்க. இது வந்து தமிழை புறக்கணிக்கிற மாதிரி தான் இது தோணுது. மொத்தமே தமிழ்நாட்டில் தமிழே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி இவங்க ஹிந்தியும் தெலுங்கையும் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு எங்களுக்கு படிக்க தெரிஞ்சது தமிழ். நாங்கள் படித்தது தமிழில் தான் நாங்கள் படித்தோம். இப்போ தெலுங்கில் வச்சுருக்கிறாங்க. அது அது தெலுங்கா என்னன்னே எனக்கு தெரியல. அது என்னமோ மாதிரி ஜாங்கிரி மாதிரி என்னமோ போட்டிருக்குது. நீங்கள் அது மட்டும் எங்களுக்கு தமிழில் தயவு செய்து வச்சு கொடுங்க.
விழுப்புரம் ரயில்வே கேட்டில் நில் என்ற தமிழ் வார்த்தை அழிக்கப்பட்டதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் சன்நியூஸ் செய்தி எதிரொலியால் மீண்டும் தமிழில் மாற்றப்பட்டுள்ளது. அது குறித்த விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன், தற்போது சன் நியூஸில் செய்தி வெளியானதை அடுத்து அங்கு தமிழில் எழுதியிருக்கப்பட்டிருக்கிறதா, விவரங்களை சொல்லலாம்.
கண்டிப்பாக. அதாவது எந்த அதாவது விழுப்புரம் விழுப்புரம் வேலூர் இடையே செல்லக்கூடிய ரயில்வே பாதை தான் பாதையில் தான் இந்த கேட் அமைந்துள்ளது. அதாவது விழுப்புரம் வண்டிமேடு பகுதியிலிருந்து கேவிஆர் நகருக்கு செல்லக்கூடிய அந்த பாதைகளுக்கு இடையே தான் இந்த ரயில்வே கேட்டானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில்வே கேட் சில தினங்களாக வந்து புனரமைக்கப்பட்டது. புனரமைக்கப்பட்ட அந்த கேட்டில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கேட்டு இருபுறமும் கேட்டு போடும்போது, அந்த ரயில் செல்லக்கூடிய நேரத்தில் கேட்டு போடும்பொழுது நில் நில் தமிழ்ல வந்து நில், ஆங்கிலத்தில் ஸ்டாப், ஹிந்தியில அதே மாதிரி மூன்று மொழிகள்ல வந்து அந்த இருபுறமும் வந்து அந்த பலகை எழுதப்பட்டிருந்தது. இந்நிலையில அந்த புதுப்பிக்கப்பட்ட இந்த ரயில்வே கேட்ல வந்து தமிழ்ல இருந்த நில் என்ற வார்த்தை எடுக்கப்பட்டு தெலுங்குல வந்து நில் என்ற வார்த்தை வந்து அங்க எழுதியிருந்தாங்க. இதை வந்து நேற்று மாலை தான் அந்த பகுதி மக்கள் வந்து பார்த்திருக்காங்க. இந்நிலையில் காலையில் நமக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க. அந்த தகவல் அடிப்படையில நம்ம அங்கு நேரடியாக களத்திற்கு சென்று காட்சிப்படுத்தி அதை வந்து நம்ம செய்தியா சன் நியூஸ்ல வந்து வெளியிட்டு இருந்தோம். அந்த பகுதி மக்களும் சமூக ஆர்வலரும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருந்தாங்க. இப்படி இருந்தா நம்ம எதை தமிழ் படித்தவர்கள் தமிழே தெரியாத எழுத்து வச்சிருந்தா எப்படி இது தெரிஞ்சாங்கன்னா அதை நம்ம கடக்க முடியும், யாராவது இதை தாண்டி போயிட்டா என்ன வருதுன்ற மாதிரி நம்ம கூறியிருந்தாங்க. இந்நிலையில் தான் நம்ம அதை வந்து காலையில இன்று காலை வந்து சன் நியூஸில் செய்தி வெளியிட்டிருந்தோம். செய்தி வெளியிட்டிருந்த அதாவது சில நிமிடங்களிலே, அதாவது ஒரு முப்பது நிமிடத்துக்குள்ளேயே அந்த ரயில்வே ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அது அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து தமிழ் தெரியாது, அவங்களும் வந்து வட மாநிலத்தை சார்ந்தவர்கள். அங்க அந்த வழியாக வந்த உயர் அதிகாரிகள் தகவல் கொடுக்கப்பட்டு அந்த தகவல் அடிப்படையில அந்த வழியாக வந்த மாணவனை ஒருவனை வந்து தமிழ்ல வந்து பேப்பர்ல எழுத சொல்லி உடனடியாக அந்த தெலுங்கு எழுத்து மேல வந்து நில் என்ற தமிழ் வார்த்தையை வந்து ஒட்டியிருக்கிறதை தான் நம்ம நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.